பஸ் ஸ்டாப் அந்த மாதிரி
பஸ் ஸ்டாண்ட்லாம் மெட்ரோ வண்டி வண்டி போட்டு போனோம்னா இறங்க முடியாது. அந்த பஸ்லாம் ஒழுகாது, இதெல்லாம் கொஞ்சம் ஒழுகும். புது பஸ்லாம் ஒழுகாது.
பேக் பண்ணுறது போனோம்னா பேக் பண்ண முடியாது. பார்த்து எதுவுமே உட்கார முடியாதுண்ணா, எல்லாமே தண்ணிண்ணா.
வண்டி ஏறினா போதும், எங்க உக்காந்து ஒரு நாளைக்கு வேணாடா. போன கூட பண்றது இல்ல, என்ன இது இல்லைன்னு என்ன பண்றது? அது போல இது கூட போறது என்ன பண்றது? பாரதிய ஜனதா தான். அது ஒரு ஃபங்க்ஷன் போனேன், கொடை கொடுத்தாங்க. இது அந்த இது கொடுப்பாங்கல்ல, துண்டு அந்த கொடை தேங்காய் அவன் பயங்கரமான வசதி எங்க அதுவா இங்க ஜெயக்குமார் பையன் கல்யாணம் ஆச்சு. அதுல அந்த மண்டபத்துல சரியான மண்டபம், சாப்பாடு அது எல்லாம் ஐச அதெல்லாம் பண்ணாங்க. கொடைலாம் கொடுத்தாருங்க. பார்த்த பிஜேபி கொடை நல்லா கொடுத்து வந்தா ஏதோ ஒண்ணு அவசரத்துக்கு இது பண்ணி அது போற அது இல்லாத எல்லா கட்சிக்காரும் வைப்பான். என்ன சொல்ற, சொந்த மொத்தம் இருப்பான். இது கூட சொல்லலாம். ஃபுல்லா இந்த லாஸ்ட் தான் கடைசி வரைக்கும் இருக்கான் பேனர். யாரு நம்ம டிரைவருடைய கல்யாணம் தான். அவன் மாப்பிள்ளை வேட்டி விடுது பொண்ணு வந்து நம்ம டிரைவருடைய பொண்ணு யாரு, ரவிக்குமார்ல நாடகத்துல இருந்து வருவான ரவிக்குமார், அவன் பொண்ணு, அவன் பொண்ணை கொடுத்துக்கிறான் அவனுக்கு கட்சிக்காரன். சரியான ரைட்டு. பொண்ணு மாப்பிள்ளை குதிரை தானே வந்தாங்க. அந்த அதே எத்தனை கிலோமீட்டர் போல உள்ள குதிரை, அந்த இந்த ஓப்பன் குதிரை, இந்த யாபவான படத்துல இருக்கும் பாரு அந்த குதிரை. ஆஹ் அது போல குதிரை இல்லப்பா, ஞாபகம் போறது இது ஊமை வழிகள்ல வந்து குதிரை அந்த அது போல இது.
சேரட் குதிரை சொல்றாரு அண்ணன்.
ஆஹ் அது பொண்ணு மாப்பிள்ளை வச்சுக்கின்னு வந்தாங்க செம்மையா சரியான சொல்ல போனா அப்படியே போயின்னு என்ன பண்ணாங்க, எப்படிதான் ஓட்டுறதுன்னு தெரியாம ஓட்டினு. இன்னும் ரெண்டு மூணு ரெண்டு மூணு வருஷம் போகும். எப்படி தெரியல. ஓடுற வரையும் ஓட்டம்.
ரெண்டு மணி நேரமா சரியான மழை.
காத்தாப்புல தான் போயினுக்குது. ஏதோ செட்டில்மெண்ட் பண்றான்னா ஏறிக்கு போயிட்டு போயிட்டே இருப்பேன்.
இதெல்லாம் சோதிச்சா சீட்டு போக மாட்டோம்.
ஆட எவ்வளவு வேண்டாம், எது நம்மளால டிரைவர் தெரியாது.
யாருக்கு ஏதாவது வாட்டர் ப்ரூஃப்
ஏதோ ஒரு ஒரு ஆட்டோ கீழே போட்டு வந்தா
யாருக்கு வாட்டர் ப்ரூஃப் பண்றது?
ஆ.
ஆ ஆ போர் தேவையெல்லாம் வாங்கிட்டா அப்புறம் என்ன?
வேற என்ன பண்றது? மழையோ
எல்லாம் டியூட்டிக்கு போறவங்க தானேப்பா, எல்லாருமே நெஞ்சுட்டாங்க.
வெயிலோ மழையோ வேலைக்கு போகும்போது போய் சொல்ல முடியாது சாக்கு.
எல்லாம் திருவான்மியூர் வண்டியும் இங்க தானே நிக்குதுப்பா, எல்லாம் திருவான்மியூர் பஸ்ஸும்.
ரோட்ல
போய் அவன் வந்து எடுத்துன்னு போகணும்.
ஆ கஷ்டம்.
கிராண்ட் பஸ் அப்ப இங்க திருப்பி எப்படி போகுது அது ரிட்டர்னு?
அங்க உள்ள அடைச்சிட்டாங்களே வழி இல்ல, அதான் மெயின்ல நிக்குது பஸ்.
அப்படியா?
நாற்பது ஐம்பது பஸ் உள்ள நிறுத்திட்டாங்க திருவான்மியூர் பஸ்.
அதான் எப்படி கொண்டு வந்தான் திருப்பி அந்த பஸ்ஸை?
எல்லாம் அதான். ஆ எப்பயோ வந்துட்டேன். எவ்வளோ லேட் இன்னைக்கு எம் செவன்டி. எப்பயோ வந்துட்டேன் நான். ரெண்டு மணிக்கெல்லாம் வந்துட்டேன் பஸ் ஸ்டாப்.
அப்பா
மூணு நாலு மூணு ரெண்டு மணி நேரம். இந்த மழை நான் ஆஃபீஸ் உள்ள இருக்கும்போதே வந்திருந்தேன்னா அங்கேயே படுத்துட்டு இருப்பேன். காலையில எழுந்து போய்க்கலாம்னு சொல்லிட்டு.
இது தண்ணி பட்டுச்சுன்னா ஒருத்தவங்களும் வராது, ஒன்றும் வராது.
ஆ மந்தாடி எல்லாம்
மழை நின்னா தான் இறங்க முடியும், இல்லாட்டி இறங்க முடியாது. பஸ் தான் போகணும், வேற வழி கிடையாது.
கொஞ்சம் நின்றுதான் கூட
இந்த சைட் சீட்ல உட்காந்தா சூட்டுக்கு காஞ்சி போயிடும். அவ்வளோதான்.
இங்கே பரவாயில்ல, தண்ணி பயங்கரம்.
பரமல ஜாஸ்தி கம்மி.
ஆ அங்க பள்ளம் தான்.
நீங்க இல்லைன்னா நான் நேரா மெட்ராஸ் வழியா போயிடும்.
ஏன் நான் இல்லைனாமா?
ஏன்னா மொத்தமே பள்ளங்க பயமா இருக்குது நம்ம ரூட்ல.
சரி, நான் இ- இறக்கி விடுங்க எப்படியும்.
ஆ
ஆஹா, மாடி அப்புறம் நான் பொறுமையா போறேன். அங்க நினைச்சிருவேன் எப்படி விட்டாலும் நீ.
அதெல்லாம் வேணாம். நீ எங்க வேற இடத்துல எங்க இருக்கணும் சொல்லி அறிக்கை போற, அதெல்லாம் வேணாம். நீ கரெக்டா எங்க இருக்கணும்
இப்ப எங்க இறங்கணும்னு நினைச்சிருவேன் நான் மழையில. அதான்
பரவாயில்ல. அதெல்லாம் பரவாயில்ல.
அவர் போயிட்டு த்ரீ பர் ஐடியால இருக்காரு. இப்ப இறங்குற ஐடியால இல்ல.
ஆ
பஸ் போயிட்டு த்ரீ பர் ஐடியால இருக்காரு. ஆயிரம் ரூபாய் பஸ் தானேன்ட்டு. இப்ப இறங்கினா மனைஞ்சிடம்னா
எங்க வீடு எங்க வந்ததுல எந்த இடம்?
அதாவது நம்ம இது இருக்குல்ல, பேங்க் ஆஃப் பரோடா பேங்க் இருக்குல்ல, ஃபேமிலி சூப்பர் மார்க்கெட் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி.
ஆமா,
ஆனா அந்த ஸ்ட்ரீட்ல நம்ம போற சந்தில கண்டிப்பா பள்ளம் இருக்கும்.
அதான் பயமா இருக்கு. பூரா நேற்று முன்னா ரெண்டு நாள் முன்னா பள்ளம் எடுத்தாங்க.
ஆமா,
அது எப்படி இப்ப தண்ணி அடங்கிடும். நான் வண்டி போ வெயிட்டா போச்சு
நீ சேஃப்டியாவே போங்க. எனக்கு தோசை பாரு, சேஃப்டியா போங்க. நான் அட்ஜஸ்ட் பண்ணி கூட நான் ரிட்டர்ன் வந்துடுறேன்.
அதான் பாக்குறது.
பொறுமையா போங்க. பள்ளம் இருந்தா வேணாம், ரிஸ்க் எடுக்கும். பொறுமையா எனக்கு தெரியும் தெரியும்.
இப்போ உங்களுக்கு தெரியல அங்க பள்ளம் எடுத்தது. அது இப்போ மண்ணு போட்டு மூட்டாங்க அவங்க. இந்த மழைக்கு என்ன ஆகும், அந்த தண்ணி இறங்கி உள்ள போயிடும். அது மேல நம்ம வண்டி போச்சுன்னு இறங்கிடும்.
பஸ் ஃபுல்லாக ஆறு ஓடுது.
வேற சைடே போங்க.
அதுதான் பயம் எனக்கு.
இல்லப்பா, நீ வேற ரூட்டே போ, பாத்துக்கலாம்.
வேற ரூட் இல்ல, அதுதான் கிரீன் வழியா போயிட்டு காலியப்பா போய் போயிடலாம்.
ஆ ஆ பாருங்க.
ஆ
ஏன்னா பள்ளமா இருக்கு, ரிஸ்க் எடுக்கலாம்.
மயிலாப்பூரா? ஓ, மயிலாப்பூரா இறங்குமா? அது பையன் மண்டலுக்கு முன்னாடி மண்டை எடுத்து நேரத்தை கொடுத்தாங்க. இப்போ மழை கண்டிப்பா வரணும். கிரீன் போயிட்டு அது போய் காயப்பட கட்டாங்க. அது எவ்வளவு பெரிய பள்ளம், என்ன பள்ளம், நேத்தா முன்னாடி பண்ணாங்க. அது எப்படி இந்த மழைக்கு நல்லா அமுங்கும். இப்போ வந்து காயப்பட கட்டாங்க. மயிலாப்பூர் நீடு இருக்கு. அது பெரிய பள்ளம், அப்படியே வண்டி இறங்குற மாதிரி பள்ளம் பாத்தீங்களா நீங்க?
ஆ பார்த்தா
ஆ
மெட்ராஸ் பூராவே பழம் தான் போட்டு வச்சிருக்கானுங்க. மெட்ரோ மெட்ரோ மெட்ரோன்ட்டு.
அது இந்த அநியாயம் மந்தோலி மாதிரி அநியாயம் எங்குமே இல்லை. எப்ப பாரு எடுக்கிறாங்க பள்ளம், எப்ப பாரு அந்த பள்ளம்.
அதான் என்னடா தெரியல.
யாராச்சும் மந்தைவெளி மட்டும் இல்லை, நான் எல்லா ரோட்லயும் அப்படிதான் எடுக்கிறானுங்க. ரோடு போடுறானுங்க, சைடு எடுக்கிறானுங்க, எதாவது நட்டுறானுங்க.
பத்து முறை எடுத்திருப்பாங்க அந்த மா அந்த மஞ்சள் எடுத்து பார்த்து பத்து முறை எடுத்திருப்பாங்க.
போன
ரோடு எடுத்து எடுத்து ஓடி இருக்காங்க.
அம்மா நீங்க எங்கம்மா இருக்க போறீங்க? மழை பெய்யுது, தள்ளி கிள்ளி இறங்கணுமா சொல்லுங்கன்றான். ஆ அதான் நான் முதல்ல டிக்கெட் கேட்கும்போது கேட்டேன்ல, டிக்கெட் வாங்கும்போது பத்து ரூபா வாங்கிட்டு டிக்கெட் வாங்கிட்டு பதினோரு ரூபா டிக்கெட்ல இறங்கக்கூடாது, ஒன்பது ரூபா டிக்கெட்ல இறங்கலாம். நான் என்ன கேட்டேன் உங்களை, தள்ளி இறங்க போறீங்களான்னு கேட்டேன். இல்ல நான் சாப்பிட்டு தானே இறங்க போறேன். நீங்க நீ வாமா நான் இறக்கி விடுறேன், தப்புன்றான். அது சொல்றீங்க சிக்னல் கரெக்டா சிக்னல் இல்லையா பாப்பா? ஆ வாங்கம்மா. சரி
இதுதான் ஃபர்ஸ்ட் நான் ஒர்க் பண்ண ஆஃபீஸ். அந்த கிரவுண்ட் எடுத்துட்டானுங்களா இப்போ? Chennai twenty eight ground, cricket ground இங்க இருந்துச்சு கிரவுண்டு, கிரிக்கெட் கிரவுண்டு காலியா?
எங்க? ஆமா.
அது ஒர்க் நடந்துட்டு இருக்கு ரயில்வேக்கு.
இல்ல இல்ல இல்ல
இங்க
இல்ல, வழி இருக்கு, வழி இருக்கு.
வழி இருக்கு. அது வழி முட்டை நாங்களே எப்படி போவோம்?
இல்ல இல்ல கிரவுண்ட் இருக்கான்னு போயிடுச்சான்னு கேக்குறேன்.
ஒண்ணும் பண்ண முடியாது. அதான் மெயின் வழி, அதுதான் அதான் மெயின் வழியே அது.
இல்ல இல்ல வழியிலே அதுதான்
அவ்வளவு பெரிய கிரவுண்டுக்குள்ள ஒர்க் பண்ணிக்கிட்டே வழி விட்டாங்க.
ஸ்டேஷன் தானே, கிரவுண்டு தான்
ஆ
ஆ கிரவுண்ட் தான் ஸ்டேஷன் வாங்கிறானுங்க.
ஸ்டேஷன். ராயப்பேட்டா ஹாஸ்பிட்டல் நெக்ஸ்ட் தான்,
அங்கிருந்து இதுதான் நெக்ஸ்ட்.
அங்கிருந்து நெக்ஸ்ட் தான் மெயின் ஸ்டேஷன்.
கீழேயா மேலையா?
ரயில்வே ஸ்டேஷன் வேற,
நடுவில் மெயின்
ரயில்வே ஸ்டேஷன் வேற, மந்தவெளி மயிலாப்பூர் அது வேற. இது வந்து மெயின் அந்த பவர் டூல்ஸ் எல்லாம் இங்கே தான் மெயின். ராயப்பேட்டா நெக்ஸ்ட் இங்கே தான் பெரிய ஸ்டேஷன்.
ராயப்பேட்டை. ஓ, ராயப்பேட்டை
அங்கிருந்து அப்படியே உள்ள வருது ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல் உள்ளதான் வருது. இன்னும் மேலே எங்கேயும் எழுந்திரிக்கல.
கீழே மாட்டான்.
கீழே தானா?
எல்லாரும் அண்டர் கிரவுண்டு தான்.
ஆமா, ராயப்பேட்டை உள்ள இறங்கினவங்க இங்க வந்து
ஆ
ஆச்சரியமான வேலை பார்ப்பாங்க.
ஒரு இருபது வருஷம் முன்னாடி எப்படி நடக்க நடந்துச்சுப்பாமா சென்னையில.
இல்ல சார், எல்லாம் ஓப்பன் ஆயிட்டு நல்லா இருக்கும்.
அது
ஆ கிளீன் ஆகிடும்.
டிராபிக் இதெல்லாம் இருக்காது.
நல்லா இருக்கும் சிட்டில. யாரா? அவ்வளவுதான்
கம்பல்சரி ட்ரெயினில் தான் போகணும்னு அதுக்காக பண்ணுவோம்.
அவ்வளவுதான், வேற வழியே கிடையாது.
இல்லை டிக்கெட்டெல்லாம் குறைச்சிடுவான். எவ்வளோ டிக்கெட் மாட்டான். இதுதான் செய்வாங்க, ஐடியா பண்ணுவாங்க. அதுவே
இப்போ லிங்க் பண்ணிட்டான்ல, ரயிலுக்கு காடு கொண்டு போட்ட மாதிரி ஒன்றும் பண்ணுறாங்க.
இதுவும் குறைப்பாங்க. பஸ் எல்லாம் காலி பண்ணிட்டோம். ட்ரெயின் இல்லாத ரூட்டுக்கு பஸ் விட்டு இதெல்லாம் ட்ரெயின்ல தான் போகணும், வேற விதி இல்லைன்னு பண்ணுவோம். நல்லா இருக்கும்.
ஆனா ஃபுல்லா பூமி ஃபுல்லா மெட்ரோ தான் இருக்கும்.
ஆமா,
எங்க பூமியில எங்க இருக்கு? எல்லாம் சிமெண்ட் தானே கிடக்குது கீழே பூரா. மாத்தி மாத்தி போட்டுட்டு இருக்கானுங்க.
வெளிநாடெல்லாம் எப்போ வச்சுங்க, நம்ம தான் இப்ப சிங்கப்பூர்லாம் டபுள் டக்கர் உள்ளவே ஒரு ட்ரெயினா, அதுக்குள்ள ஒரு ட்ரெயின், ரெண்டு டபுள் டக்கர் போகுது.
ட்ரெயின் ஏன் நம்ம போதே எல்ஐசிலே போகுது ரெண்டு.
ரெண்டு போதா?
ஆமா,
ஒண்ணுதான் போதும்.
ஒண்ணு வந்துட்டு சென்ட்ரல், எங்க சென்ட்ரல்ல ரெண்டு போகுது. சென்ட்ரல் ரெண்டு மாடி இருக்கு. முதல் மாடி வந்து இந்த கோயம்புத்தூர் சைடு போற ஒண்ணு போகும்.
ஆமா, அப்படியா?
ஒண்ணு ஒண்ணு சென்ட் தாமஸ் மவுண்ட் போறது போறது ரெண்டு இருக்கு.
ஆஹா, அந்த மாதிரி தான் சிங்கப்பூர்ல நான் போனேன், ரெண்டு மாடி போச்சு சிங்கப்பூர்ல.
அது எப்படி கட்டி வச்சுக்கிறாங்க.
சென்ட்ரல்ல இருக்கு, நான் அங்க போய் மாறி இருக்கேன்.
இல்ல, நான் சென்ட்ரல்ல இதெல்லாம் போகலாம் அந்த பக்கம்.
அதுதான்
இந்த பக்கம் ஏர்போர்ட் போனேன், இந்த பக்கம் போனேன்.
அதுதான் கோயம்புத்தூர் போறது ஒரு மாடியில வரும். அதுக்கு கீழே போனோம்னாக்கும் இந்த சைடு எல்ஐசி வர்றதுக்கு ஒண்ணு இருக்கு.
ஆ
ஏன்னா அந்த ரூட் வந்து சென்ட்ரலோட ஸ்டாப் ஆகுது இல்லை உனக்கு, ஹைகோர்ட்டோட ஸ்டாப் ஆகுது.
ஆமா,
அதுக்கு மேல போறது திருவொற்றியூர் போறது வர்ற ரூட் போகுது இல்ல.
நான் அது சொல்லலாம்.
இல்ல ரெண்டு மாடிக்கு சொல்றேன்ல, அது ஒரு மாடி வந்து சென்ட்ரலுக்கு.
கீழே ஒரு ட்ரெயின் போகுது, அது கீழே ஒரு ட்ரெயின் போகுது, ரெண்டு போகுது கீழே மேல.
அதுதான் ரெண்டு மாடி. ஆமா,
ஆ,
சென்ட்ரல் மெட்ரோல இருந்து ஒரு வண்டின இங்க இருந்து அந்த மணலிக்கு ஒரு ஊர் போகுது பாத்தியா, அது வந்து போகுதுல, அதுக்கு அப்படி கீழ இருந்து போகுது, ஹைகோர்ட் வழியா போறது.
பரவாயில்ல, வழியா போடுறாங்க மெரினா பீச்சில். அது பெரிய விஷயம் தான்,
அது வேற விஷயம் என்னென்ன வருதுன்றானே, ரோப் கார் வருதுன்றான், அது வருதுன்றான்.
அது பெரிய விஷயம்.
ஒரு பத்து வருஷம் வெளியூர் நாட்டுக்கு போய் திருப்பி அங்க வந்தோம்னாக்கா என்ன நம்ம வெளிநாட்டுக்கு வந்தோமான்னு தோணிடும்.
தலைமுறை போயிடும். அவர் வரவான் நல்ல
ஆனா நான் உங்க தலைமுறை வேற, எங்க தலைமுறை வேற, இப்ப இருக்க பிள்ளைங்க தலைமுறை வேற, அதுங்க லெவலே வேற. அதுங்களுக்குலாம் இதுதான் பத்து ஒண்ணுமே இல்லைன்ற மாதிரி இருக்கும்.
ஆமா.
எங்க தாத்தா பாட்டியை கேட்டா வச்சுக்கோங்களேன், இது இல்லாம இருக்குன்ற மாதிரி வாய் பொளந்துடுங்க.
ஆமா.
அந்த காலத்துல ஒரு பஸ்ஸை பிடிச்சி ஊருக்கு போறதுக்கே பெரிய விஷயம். பஸ் எப்படா வரும்னு இருக்கும். இப்படியா பஸ் காலியா போச்சுது.